Cinema shooting அப்படின்னாவே நமக்கு உடனே ஞாபகம் வருது இந்த சினிமா ஸ்டுடியோக்கள் தான். A V M studio, Prasad studio, Vijaya Vahini studio, இதெல்லாம் இப்போ முன்னளவுக்கு பிஸியாக இல்லைனாலும் கூட ஹைதராபாத்தில் இருக்க ராமோஜிராவ் ஃபிலிம் சிட்டி, இதையெல்லாம் வந்து நம்ம இன்னும் பிரமிப்போடு தான் பார்க்குறோம். எவ்வளோ பெரிய படமாக இருந்தாலும், எவ்வளோ பெரிய பரப்பளவில் அந்த கதை நிகழக்கூடியதாக இருந்தாலும் கூட ராமோஜிராவுக்கு போங்கடா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு தான் அப்படி ஒரு பரப்பளவு அந்த ஸ்டுடியோவுக்கு இருக்குது. பார்த்திங்கன்னா பாகுபலி, விஸ்வாசம், பேட்டை, எந்தெந்த படங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஊரையே செட் பண்ணுமா, மும்பையே செட் பண்ணுமா, அப்படிப்பட்ட வசதிகளோட அந்த ஸ்டுடியோ இருக்குது. ரசிகர்களும் பார்த்தீங்கன்னா நடிகைகளை வந்து நினச்ச மாதிரிலாம் பார்த்து தொந்தரவு பண்ண முடியாது. ஹீரோக்கள் ஃப்ரீயாக வந்து நடிச்சு போவாங்க. உதாரணத்துக்கு அஜித்லாம் பார்த்தீங்கன்னா ஹைதராபாத்தில் ஷூட்டிங் வைங்க, நான் பாட்டுக்கு வந்து நடிச்சு போகிறேன் அப்படிங்கிற மாதிரி தான் அவர் சொல்லுவார். தொடர்ந்து அவர் படங்கள்லாம் அங்கே தான் ஷூட்டிங் போயிட்டுருக்கு. இப்போது இது வந்து பக்கா கமர்ஷியல் படங்கள், சினிமாவை சினிமாவாக பார்க்கக்கூடிய ஒரு படங்கள். ஸோ அதனால் ஸ்டுடியோவில் இருக்காங்க. ஆனால் சில படங்கள் என்ன சொல்லப்போனால், ஒரு பாரதி ராஜா எப்படி வெட்ட வெளிக்கு போய் கேமரா வச்சாரோ, கிராமத்து மண்ணை அப்படியே காட்டினாரோ, அதே மாதிரியான கதை கலனை தொடக்கூடிய இயக்குநர்கள் பார்த்தீங்கன்னா பிடிவாதமாக அந்த லொக்கேஷனுக்கே போயாகணும் அப்படின்னு சொல்லி ஷூட் பண்ணுவாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா எண்பது சதவீதம் அந்த ரியல் லொக்கேஷனுக்கே போயிடுவாங்க. உதாரணம் சொல்லணும்னா ஆயிரத்தில் ஒருவன் செல்வராகவன் அந்த படத்தின் போது பட்ட பாடெல்லாம் நமக்கே தெரியும். அப்படி ஒரு நிலப்பரப்பில் போய் எவ்வளவு ரிஸ்க் எடுத்து அந்த படம் பண்ணாங்க. குறிப்பாக வந்து இந்த காடுகளில் ஷூட் பண்ணுறது வந்து சாதாரண விஷயமே இல்லை, என்ன வேணால் நடக்கலாம். உதாரணத்துக்கு ஜெயம் ரவி நடித்த பேராண்மையாகட்டும், செல்வராகவனோட ஆயிரத்தில் ஒருவனாகட்டும், இன்னும் பல பல படங்களை சொல்லலாம். மணிரத்னத்தோட ராவணன், ஏன் உலகநாயகன் கமலஹாசன் எடுத்த விஸ்வரூபம் பார்த்தீங்கன்னா என்னதான் இங்கே சென்னையில் செட் போட்டு எடுத்தாலும் மிக மிக ரொம்ப ரொம்ப நிறைய முக்கியமான சீன்கள்லாம் அந்த ஆப்கானிஸ்தானுக்கே போய் ஷூட் பண்ணதாலாம் நம்ம தகவல் வந்துச்சு. இப்போது அந்த வரிசையில் தான் நம்ம பா ரஞ்சித்தோட இயக்கத்தில் chiyaan vikram நடிச்சிருக்கிற thangalaan படமும் சேர்ந்துருக்கு. பார்த்தீங்கன்னா thangalaan படம் ஆகஸ்ட் ஃபிஃப்டீன் ரிலீஸ் ஆக போகுது. இப்போ இந்த படத்தோட ட்ரைலர் பார்க்கும்போதே படம் முழுக்க வெட்ட வெளி தான். அதாவது அந்த கேஜிஎஃப் தங்க சுரங்கம் இருக்கும் பார்த்தீங்களா, அங்கே எப்படி பழங்குடியினரை அடிமையாக வச்சு அந்த தங்கத்தை சுரண்டி அவங்களோட ரத்தத்தை சுரண்டினாங்க அப்படிங்கிறதா கதை. ஸோ படம் முழுக்க அந்த ட்ரைலரை பார்க்கும்போதே தெரியுது வெட்ட வெளி தான் அப்படின்னு. அப்போ எவ்வளவு ரிஸ்க் இருக்கும். உதாரணத்துக்கு நம்ம chiyaan vikram என்ன சொல்கிறாருன்னா, நான் வந்து அந்த படத்தோட ஷூட்டிங்கில் இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா எனக்கு கோமணம் கட்டி தான் நடிச்சிருப்பேன், என் காஸ்டியூமே அதுதான். ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை நிர்வாணம் மாதிரி தான், வெறும் உடம்பாக தான் நடிக்கணும். அப்போது அங்கே ஏகப்பட்ட பாம்புகள் வந்து நானே கூட ஒரு அஞ்சு கட்டுவிரியன் பாம்பை வந்து தூக்கி போட்டிருக்கேன் கையில் அப்படின்னு ரொம்ப ரொம்ப அவருடைய துணிச்சலான அந்த முயற்சியை வந்து அவர் பேசினார். கிட்டத்தட்ட இது ரொம்ப சாதாரண விஷயமே கிடையாது, ரொம்ப ரொம்ப ரிஸ்க்கு. நடிகர்கள் வந்து ரொம்ப சொகுசாக ஜாலியாக இருக்கலாம். டூப்பு எத்தனையோ ஹீரோக்கள் டூப்பு யூஸ் பண்ணுறாங்க நடிக்கிறது கூட.
ஆனாலும் கூட chiyaan vikram இந்த அளவுக்கு ரிஸ்க் எடுத்துக்காரு. அதுவும் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி லொக்கேஷனில். உதாரணத்துக்கு விஜய் சேதுபதி சொல்லியிருந்தார், இந்த விடுதலை பட ஷூட்டிங்கில் வந்து நான் ஷூட்டிங் போய் அந்த லொக்கேஷனில் வந்து நடிக்க ஆரம்பித்ததுக்கு போய் முடிவு பண்ணிட்டேன், நம்ம திரும்பி வருவோமா இல்லையா, ஏன்னா என்னவா நடக்கலாம், சின்ன சின்ன பாம்புகள் சின்ன சின்ன விஷப்பூச்சிகள் கடிச்சதுன்னா அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு, நான் அப்போவே முடிவு பண்ணிட்டேன் நம்ம வருவோமா இல்லையா அப்படின்னு. அப்படின்னு அளவுக்கு அந்த லொக்கேஷனில் அவ்வளோ ஆபத்துகள் இருந்தன. அதை தான் விஜய் சேதுபதி சொல்லியிருந்தார். கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் chiyaan vikram அவரே அஞ்சு பாம்புகளை கையால் தூக்கி போட்டார். அது கட்டுவிரியன் பாம்புகள் அப்படின்னா எந்த அளவுக்கு மனுஷனுங்க ரிஸ்க் எடுத்து அந்த படத்தை ஷூட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சே ஆகணும். ஸோ கண்டிப்பாக thangalaan படத்தை அவங்களோட இந்த அர்ப்பணிப்புக்காவது ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி ரிலீஸ் ஆகிற அந்த படத்தை தியேட்டரில் போய் நான் வந்து கொண்டாடணும். chiyaan vikram, pa ranjith மற்றும் அந்த டீமோட உழைப்பை வந்து நம்ம வந்து கண்டிப்பாக வந்து கொண்டு போய் சேர்க்கணும், மரியாதை தரணும் அப்படிங்கிறது தான் நம்ம வந்து இந்த வீடியோ பதிவின் மூலம் சொல்ல வர்றது. ஸோ யாருக்கெல்லாம் எந்தெந்த ஹீரோக்கள் இயக்குநர்கள் அந்த காடுகளில் பாலைவனத்தில் இந்த மாதிரியான ரிஸ்க் எடுத்து ஷூட் பண்ண படங்கள் உங்களுக்கு ஞாபகம் வருது அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள்.